நாம் ஆடுகிறோம் தேர் இழுக்கிறோம் அடகு குத்துகிறோம் விழா குத்தி ஆடுவான் வேலை இங்க குத்துவான் எதற்காக பழக்கிறான் தமிழனை பறக்கிறான் விழா காலங்களில் பழக்கிறான் டேய் வேலை குத்துனாய் வளா வலிக்கு வாழ குத்துனாய் வளதா வலிக்கு போர் என்ற அவளதான் வலிக்கா கம்ப எடுத்துட்டு கிளம்பிடுறான் இதுதான் நடக்குது இந்த காயங்களை சிறு வயதில் இருந்தே பழக்குகிறான் தமிழன் எனவே அவன் போர் மரவினன் என்பதாலே அது ஒரு பயிற்சி தமிழனுடைய மெய் இயலே அறிவியல் என்பதை நாம் அறிந்து உணரணும் நான் பேசுவது எங்கள் உறவுகளுக்கு என் அண்ணன் தம்பிக்கு ஏன் காட்டுமராணி தனமணி போறான் அழகு என் அருமை பெருமக்களை என் உறவுகளை என் அன்பு சொந்தங்களே ரெண்டு தாடைக்கு இடையில் இருக்கிற மெல்லிய சதைப்பகுதியிலேயே குத்துறீங்களே அதே பக்தியினால நீ உண்மையிலேயே மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு ஆண்களை மேலே ஏற்று குத்து நான் பாத்துக்கிறேன் உன்னால முடியுமா முடியாது முடியாது செய்ய மாட்டேன் செத்து போய் வாங்கி உனக்கு தெரியும் தீமிரிக்கிறிய நீ மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் சரியான பக்திமானாக இருந்தால் நீ அடுப்பு கறியை எடுத்துட்டு நான் பழுக்க காய்ச்சலை பத்து கம்பி கொடுக்க போடுறா நடந்து போயறான் இருந்து நான் சாமி கும்பிட்றேன்டா அண்ணல இனிமே அந்த கருவி சட்டை போறதில்லை நான் சாமி